நான் தான் உங்கள் K G M P Gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் புது புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஒன்றுனா, சரியான ஒரு அப்டேட். அது எத்தனை நாள் இருக்கும்னு தெரியல. இப்போ நம்ம வந்து கேம் ஆடுறோம்ல, நம்ம வந்து இப்போ நம்ம அட்டாக்கிங் போகிறோம். அட்டாக் போ போயிட்டு வந்த பிறகு எல்லாம் மாற்றிட்டான். அட்டாக் போயிட்டு வந்த பிறகு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் ட்ரெயின் அப் ஆயிடுது. அப்போ இருங்க, நான் ஒரு வீடியோ காட்டுறேன். எல்லாமே ட்ரெயின் அப் ஆயிடுது. எனக்கு சரியான ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இது, எத்தனை நாள் இருக்க போகுது இந்த ட்ரெயின் அப்பு? இல்லைனா ஃபுல்லாகவே பர்மனெண்ட்டாகவே வைக்க போகிறாங்களா என்னென்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. அதுமாதிரி நம்மக்கிட்ட வேறு ஏதாவது ட்ராகன் நம்ம எடுத்து வைக்கிற, இல்லை வேறு ஏதாவது ஒன்று டொனேட் கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன், பலூன் ஏதாவது டொனேட் கேட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம டொனேட் பலூன் போல் நம்ம ட்ராகன் வச்சுருப்போம். அதுக்கு பதிலாக நம்ம எலெக்சர், அது பிளாக் எலெக்சர், அந்த ரோஸ் எலெக்சர்லாம் ஒரு பதினாலாயிரம் இருபதாயிரம் கொடுக்குற டொனேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கான். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இது பர்மனெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பர்மனெண்ட்னா ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு நம்ம வால் கீழெலாம் எல்லாத்தையும் மேக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நானும் இப்போ அதான் மெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். வால் நம்மகிட்ட மேக்ஸ் ஆகாமல் கிடக்கு, எலெக்சர் ஃபுல்லாகிட்டு கிடக்கு தவிர என்னோட வால் வந்து மேக்ஸ் பண்ணாமல் கிடக்கேன். வால் மேக்ஸ் பண்ணிடலான்னு தோணுது எனக்கு வந்து. ஏன்னா இவ்வளோ எனக்கு வந்து எப்படின்னா, இப்போ நம்ம ரெண்டு அட்டாக் போகிறது டக்கு டக்குன்னு ட்ரெயின் அப் ஆகிடுது. ட்ரெயின் அப் ஆகிட்டுனா நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நம்மளுக்கு தேவை என்னது, அந்த காயின்ஸு, பிங்க் எலெக்சர், அதை வச்சு நம்ம அட்டாக்கிங்கில் ஃபுல்லாகவே நம்ம போய் டக்கு டக்குன்னு போட்டுடலாம். இருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த அப்டேட் மத்தியானமே வந்துட்டு, ஆனால் இது பர்மனெண்ட்டாக இருக்குதா இல்லை டைமிங்ஸா அப்படின்னு தான் எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனால் பர்மனெண்ட்டாக வைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தாலும் கே இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. ஏன்னா உங்களுக்கு நம்ப முடியாது, அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாண்டு. இப்போ பாருங்கள், போயிடுச்சா, அவ்வளோதான். அங்கே அப்படியே ட்ரெயின் அப் ஆகிட்டு எல்லாமே ட்ரெயின் அப் ஆகிட்டு, என்னடா இது ஆச்சரியமாக இருக்குன்னு எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு ஓகே. இருங்க, நம்ம இப்போ வந்து எதெல்லாம் மேக்ஸ் பண்ண முடியாது, டக்கு டக்குன்னு போட முடியாதா? காயின்ஸ் கொடுத்து போடுவோம். அதை ஒன்று ஒன்றா போட்டு போகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ காயின்ஸ் ஏன் இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோன்னா, ஏன்னா நம்மளுக்கு வந்து இனிமேல் எடுத்து போடலாம், ஏன்னா இருக்குது தைரியமாக நம்ம இப்போ ஆடலாம். அதனால தான் அந்த தைரியத்தில் தான் இவ்வளோ காயின்ஸ் நான் தே சம்மந்தம் இல்லாமல் நான் வேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இது இல்லைன்னு வச்சிங்களேன் கொஞ்சம் போயிடணும், ஆஹா நம்மகிட்ட காயின்ஸ் இல்லையே அப்படின்னு இது பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே அட்டாக்கிங் போய் அட்டாக்கிங் பண்ணி நான் எடுக்க போகிறேன். யாராவது டொனேட் கேட்டிருக்காங்களா? இங்கே இருங்க, நம்ம டொனே டொனேட்டட் டொனேட்டுக்கு ஏங்க இருங்க, எட்ஸ்பில் என்கிட்ட கிடையாது, நான் எடுத்து வைக்கல. இங்கே பாருங்கள், ஒம்பதாயிரம் எலிக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். டொனேட் போயிட்டு எப்படிலாம் இருக்குங்களேன். எனக்கு ஸோ இந்த அப்டேட் பிடிச்சிருக்கு. ஆனால் சரி வாங்க, இன்னொரு அட்டாக் போவோம். இப்போ அட்டாக் பண்ணி நான் மெயினாக வால் தான் மேக்ஸ் பண்ண போகிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ போட்டால் எல்லாம் பெரிய வீடியோவாக வந்துட்டு இருக்கும்.